தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அக்டோபர் பத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமை சரியாக மாலை நான்கு மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. அனைவருக்கும் முதற்கண் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி அப்படின்ற மாதிரி இந்த தீபாவளி நல்வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வரக்கூடிய மணி நேரங்களில் தீபாவளிக்கு இடையூறு மழைப்பொழிவு இருக்கிறதா, அது எந்த மாதிரியான ஒரு வானிலை அமைப்பு இருக்கிறது, நாம கூறியபடி வானிலை அமைப்பு எந்த மாதிரி சூழ்நிலை போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம இந்த அறிக்கையில் பார்ப்போம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாம முழுமையாக கேளுங்கள். தமிழகம் மற்றும் புதுவையில் பரவலான மாவட்டங்களில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது அப்படின்னு சொல்லலாம். இதற்கு காரணமாக இருக்கக்கூடிய இருவேறு சுழற்சிகள் அரபிக்கடலில் ஒன்றும் வங்கக்கடலில் ஒன்றும் இருந்து கொண்டு நமக்கு ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அமைப்பு இதுநாள் வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தது. லட்சத்தீவு அருகே இருக்கக்கூடிய நிகழ்வு சற்று தீவிரமாக அடைந்து தீவிர தாழ்வு பகுதியாகவே சென்று மேற்கு நோக்கி நகர்ந்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் இலங்கைக்கு கிழக்கு புறமாக நம்ம ஏற்கனவே சொன்ன வலுவான நீரோட்டம் இருக்கக்கூடிய ஒன்றும் வளிமண்டல சுழற்சியாக அது விட்டு செல்லக்கூடிய சுழற்சியும் தெற்கு அந்தமான் கரை அருகே வரக்கூடிய சுழற்சியும் இணைய பெற்று மீண்டும் நமக்கு ஒரு மழைப்பொழிவை கண்டிப்பாக கொடுக்கும். அந்த நிகழ்வு மெல்ல மெல்ல தமிழக கரை அருகே நெருங்கி வரும் பட்சத்தில் நமக்கு கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு ஏற்படும். அது அப்படியே தீவிரமடைந்து வடக்கு நோக்கி செல்லக்கூடிய ஒரு தருணமாக இருந்தால் நெல்லூருக்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட பகுதி அப்படின்ற மாதிரி இது வந்து நம்மளுடைய அறிக்கை நம்ம கொடுத்திருந்தது அடிப்படைன்னு சொல்லலாம். அடிப்படையாக நம்ம கொடுத்த இதன் காரணத்தில் இப்போ நமக்கு எந்த மாதிரி ஒரு வானிலை அமைப்பு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வட உள் மாவட்டங்களில் வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் மற்றும் கிழக்கு காற்றின் அலைவுகளும் தெற்கு நீராவி காற்று, அதாவது அலைவுகள் அங்கிருந்து இந்த நிகழ்வை சுற்றி கொண்டு இலங்கைக்கு கிழக்கு புறமாக நீடிக்கக்கூடிய இந்த சுழற்சியின் இணைப்புகள் இப்போ தற்பொழுது அந்த அந்தமான் கரை அருகே இருந்து கொண்டு வரக்கூடிய அந்த சுழற்சியோடு மெல்ல மெல்ல ஒரு தீவிரமடைந்து வருகிறது. இது வரக்கூடிய மணி நேரங்களில் தீவிர குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறும். இது வலுப்பெற்று வரக்கூடிய மணி நேரங்களில் மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து தமிழகத்தின் கரையை ஒட்டி அமையப்பெறும். இப்போவே பார்த்தீங்கன்னா தற்பொழுது வட உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. குறிப்பாக கள்ளக்குறிச்சியின் சில பகுதிகளில் லேசானதொரு மழைப்பொழிவு, அதாவது கள்ளக்குறிச்சி மீன்ஸ் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் பகுதிகளிலும் சரி, வடக்கு உட்புறமாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலை மாவட்டத்தின் பகுதிகளிலும் சரி, விழுப்புரம் திருவண்ணாமலை மாவட்டத்தின் பகுதிகள், இப்படி பார்த்தீங்கன்னா சேலம் உள்ளிட்ட வட உட்புற பகுதிகளில் ஆங்காங்கே, அதாவது மத்திய மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய உட் அடுத்திருக்கக்கூடிய மேற்கு மாவட்டங்கள்லேயும் மழைப்பொழிவு ஆங்காங்கே பதிவாகி வருகிறது. தென் மாவட்டங்கள்லேயும் அவ்வப்பொழுது மழைப்பொழிவு தொடரக்கூடிய ஒரு அமைப்பு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு, தீவிர மழைப்பொழிவு இருக்கும். மழை இப்போ வரக்கூடிய மணி நேரங்களில் தென் மேற்கு பகுதிகளிலையும் சரி, தென் கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளிலையும் மழைப்பொழிவு ஆங்காங்கே ஏற்படுவதற்கு ஒரு வாய்ப்பும் இருக்குது. இப்போ இன்றைக்கான ஒரு வானிலை அமைப்பு இப்படி இருக்க சூழ்நிலையில், அதாவது நள்ளிரவு அதிகாலையில் கடலோர பகுதிகளில் ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவையும், இந்த நிகழ்வு நாளை குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருக்கும் பொழுது நமக்கு இன்னும் சற்று கூடுதல் பரப்பில் கண்டிப்பாக நீராவி காற்றை கொண்டு வந்து தமிழகத்தில் ஏற்றும் பொழுது மழைப்பொழிவு தீவிரமடையும். நாளைக்கு வா தீபாவளிக்கு மழை குறுக்கீடு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது தென் மாவட்டங்களில் கூடுதல் பரப்பில் ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவும், வட அதாவது கடலோர பகுதிகளிலையும் ஆங்காங்கே ஒரு இடங்கள்லையும், மத்திய உட்புற பகுதிகளில் பரவலாக ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் சில மணி நேரங்கள் ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தினாலும் தீவிர மழைப்பொழிவாக ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது நிகழ்வு மெல்ல மெல்ல நோக்கி மிக அதாவது மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி தமிழக கரை நெருங்கும் பொழுது நமக்கு மழைப்பொழிவின் தீவிரம் இருபத்தி ஒன்று நள்ளிரவு, அதாவது இருபதாம் தேதிக்கு முடிந்து நள்ளிரவு அதிகாலை வேளையில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு தீவிரப்படுத்துவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இந்த நிகழ்வு சென்னை மற்றும் நெல்லூருக்கு இடையே கரை க கடக்கும் பட்சத்தில் அது எந்த அளவுக்கு நமக்கு முன்னேறி வரப்போகிறது. இது வந்து இப்போ தற்பொழுதைய வானிலை சூழலின் அடிப்படை காலை அதாவது காலநிலை சூழலை அடிப்படை பார்க்கும் பொழுது சென்னைக்கு மிக அருகாமையிலே நெருங்கி வந்து நெல்லூரை கடக்கக்கூடிய ஒரு அமைப்பாக காட்டுகிறது. இப்படி ஒரு அமைப்பு இருக்கும் பொழுது அடுத்தடுத்து அதாவது இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல மேற்கு வடமேற்கு திசையாக இன்னும் அந்த தெற்கு ஆந்திர பகுதிகளிலும் தெற்கு கர்நாடக பகுதிகள் வழியாக உள்ளே நுழையும் பொழுது தெற்கு காற்றின் உள்ளீடின் காரணமாக இந்த நிகழ்வு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தென் தமிழகம் முதல் பரவலான மாவட்டங்களில் வெப்பச்சலன இடிமழை போன்று ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அதாவது இந்த நிகழ்வு உள்ளே உள்ளீடு செல்லும் பொழுது தெற்கு காற்றின் உள்ளீடின் காரணமாக கிழக்கு காற்று அலைவுகளும் மற்றும் தெற்கிலிருந்து வரக்கூடிய நீராவி காற்று சந்திப்புகள் ஏற்படுத்தி குறிப்பாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே ஒரு உள் உள்பகுதிகளில் கனமழை ஏற்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தும். இப்போது இந்த நிகழ்வு வரக்கூடிய இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று தேதிகளில் இது வந்து நிகழ்வு கரையேறுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு தருணத்தில் அடுத்த நிகழ்வு மாத இறுதி வார பகுதிகளில் ஒரு நிகழ்வாக உருவாகி அதுவும் பார்த்திங்கன்னா தெற்கு ஆந்திர கரையோரம் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகி மெல்ல மெல்ல மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து வட தமிழகத்தை நோக்கி வருவதற்கு ஒரு வாய்ப்பு சாத்தியக்கூறுகள். இது தாழ்வு பகுதியாகவோ அல்லது தாழ்வு மண்டலமாகவோ ஒரு பெரும் பட்சத்தில் கண்டிப்பாக கூடுதல் பரப்பில் கனமழை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி வரக்கூடிய மணி நேரங்களில் கண்டிப்பாக இருக்கும். நம்ம அறிக்கையில் எப்போவுமே சொல்கிறது, நாம் கூடவே இருக்கவங்களுக்கு தான் நம்ம என்ன சொல்லிகிட்டு இருக்கோம் அப்படின்றது தெரியும். நாம் வந்து எதையுமே அனலைஸ் பண்ணாமல் நம்ம சொல்ல போகிற ஒரு இதுவே கிடையாது. அடுத்தவர்களை இப்போ அவங்கவுங்க ஒரு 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 பாணியில் சொல்லுவாங்க, சரிங்களா? வரக்கூடிய தீபாவளி வந்து எல்லோரும் சேஃபாக கொண்டாடுங்க. மழையின் குறுக்கீடுகள் அவ்வப்பொழுது இருந்தாலும் தொடர் கனமழையாக தற்பொழுது வரைக்கும் வாய்ப்பு குறைவுதான். கடலோர மாவட்டங்கள் ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவு அவ்வப்பொழுது இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும், அதாவது நள்ளிரவு அதிகாலை வேளையில் அங்கே மழைப்பொழிவு கொடுத்தாலும் அதற்கு அடுத்தபடியாக தென் மாவட்டங்கள்லையும் உட்புற பகுதிகளில் ஆங்காங்கே மழைப்பொழிவு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். அடுத்தபடியாக வானிலையில் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் உடனுக்குடன் நம்ம சேனல் அறிவிக்கின்றோம். இணைந்திருங்கள்.